Hi friends, welcome to Agaram Samayal. கோழி மிளகு வறுவல் பார்க்க போகிறோம். எப்படி செய்து வாங்க பார்க்கலாம் வாங்க.
இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, நாலு காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, இந்த சைஸில் பட்டை எடுத்துக்கோங்க, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மிதமான தீயிலே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வரக்கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே மூணு கொத்து கருவேப்பிலை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுட்டு அரை கிலோ சிக்கன் சின்ன பீசஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அப்போ தான் நமக்கு பச்சை ஸ்மெல் வராமல் இருக்கும். நம்ம வணக்கிறதுல தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ மிதமான தீயில ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே பத்து பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி பவுடர் எடுத்து வச்சுருந்தோம்ல, நான் இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு காரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வணக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு அளவு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் போதுமான அளவு. இப்போ ஒரு கிலோவாக இருந்தால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம வணக்கிறதுலே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் வாசி அளவுக்கு வெந்திருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட பெப்பர் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இந்த மாதிரி பவுட்ரு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான வறுத்த கோழி மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகர சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.